தஞ்சையில் ஒரு முறை பட்டு வேட்டி சட்டையுடன் கலைஞர் வந்து முதல் முதலாக அமர்ந்து நாட்டியத்தை பார்த்தார்.
ம். ம்.
அப்ப அதுக்கான காரணம் தெரியல.
அந்த ராஜராஜன் கோயில்ல
ஆமா.
ஆமாம், ராஜராஜ சோழனுக்கு 1000வது ஆண்டு விழா அது.
ஆண்டு விழா.
ஆனா நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம்னா, தலைவர் வந்து மூட நம்பிக்கையை ஒழிக்கிறதுக்காக அங்க போனா எவனும் ஜெயிக்க முடியாது, தோத்துருவோம் அப்படின்ற மூட நம்பிக்கையை ஒழிக்கிறதுக்காக அங்க போய் தில்லா உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு நினைச்சோம்.
ம். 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 ம்.
நேத்து தான் தெரியுது பார்ப்பனர்களுக்கு வந்து வெடி வைக்க சென்றிருக்கிறார் அப்படின்னு. நேற்று சன் நியூஸ் விவாதத்துல வாசுதேவன், அதான் இவர் கூட சொல்றாரு பேசும்போதே, இப்போ இப்படியெல்லாம்
ம்.
நாஞ்சில் சம்பத்.
பேசினாதான் வந்து வாசுதேவன் அப்படின்னு. அவன் என்ன சொல்றான்னா, மேளம் வாசிக்கும் போது எனக்கு கருணாநிதி தான் ஞாபகத்துக்கு வருது. அதாவது டிபேட் வந்து குலக்கல்விக்கு இந்த விஸ்வகர்மா குலத்தொழில்,
குலத்தொழில். ம்
ம்.
நீங்க அந்த நேற்று கூட பேசுனீங்களா வானதியோட இதை பத்தி, அதை ஒட்டியான விவாதத்துல எனக்கு அவன் சம்பந்தம் இல்லாமே பேசிட்டு வரான்.
ஆமா.
இவன் எனக்கு முதல்ல இது இவங்க எப்படி வந்து இந்த யாரெல்லாம் டிஸ்கஷனுக்கு வரணும் அப்படின்றத கொண்டு வராங்கன்னு தெரில. நீ வந்து ஒன்று RSS உறுப்பினர்னு ஒருத்தனை இருந்தால் அவனை கொண்டு வந்து விடு, இல்லை BJPயை ரெப்ரசன்ட் பண்ணி வந்து ஒன்று விடு. அது என்ன வந்து வலதுசாரி அரசியல் விமர்சகர்?
அரசியல் விமர்சகர். ம். அது நம்ம திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கோம், பல முறை கேட்டுகிட்டே இருக்கோம்.
ம் ம் இப்போ ஒன்றும் இல்லை, நான் ம்
டிவி விவாதங்களில் இது மாதிரி வெவ்வேறு பெயர்களில் இவங்க இடம்பெறதன் மூலமாக இவங்களாம் ஒரு தரப்பு குரல் அப்படின்னு வந்து மக்கள் நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்
இவங்க ஒரு தரப்போட குரல் கிடையாது,
ம் இங்கே வந்து அவங்க குலத்தோட குரல், இனத்தோட குரல், திராவிட இன எதிரிகளின் குரல், இது எல்லாம் பேசியிருக்கும்போது நல்ல வேலையா வந்து குணா சார் வந்து கட் பண்ணி விட்டார்.
இவங்க ஜாதியோட குரல், இனத்தோட குரல். ம் ம் கட் பண்ணி விட்டாருன்னா ஒரு நெறியாளர் இந்த மாதிரி பேசுவாரான்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ஆ
நீங்கள் ஜாதி வெறியோட பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லி தான் அவர் வந்து நிறுத்துறாரு.
ம் இவ்வளோ வன்மத்தோட.
அப்படி சொன்னால் சூடு சொரணை இருக்கிறவனா இருந்தால் உடனே மைக்கை தூக்கி போட்டு எழுந்து போயிடுவான்.
ம் ம் ம்
நம்ம மூஞ்சிக்கு நேராக காரி துப்புறாங்களே அப்படிங்கிற ஒரு சுயமரியாதை இருந்தால் அவன் மைக்கை தூக்கி போட்டு போயிடுவான்.
ம் உள்ள இன்னொன்று இருக்கும்ல,
அதை தாண்டியும் ஒருத்தன் உக்காந்துருக்கிறான்னா அவனுக்குள்ளே வந்து ஒரு நரம்பு ஓடுது அப்படின்னு அர்த்தம், ஒரு ஒயர் ஓடுது அப்படின்னு அர்த்தம்.
ஒயர். ம்
அதாவது
ம்
கலைஞரை வந்து மீண்டும் மீண்டும் இது போன்ற விஷயங்கள் அவமானப்படுத்துவது, கலைஞரை வந்து தொழிலோடு இணைத்து, குலத்தொழிலோடு அவர் சாதியோடு இணைத்து பேசுவது இன்றளவு வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது.
ம்
அது
இல்ல இவங்க தான் வந்து
அவரோட சாதி என்னங்கிறத அவர் வெளிப்படையா இது பண்ணிட்டார், அதை எங்கேயுமே மறைக்கல. அவரை அவமானப்படுத்துவதா நினைச்சுக்கிட்டு இவனை தான் அவமானப்படுத்திட்டு இருக்கானுங்க.
இல்ல அது இல்ல அதுவும் எப்படி சொல்றாரு, தன்னுடைய சாதியாக சொல்லும் பொழுது நான் வந்து நீங்க மிகவும் பிற்படுத்தப்பட்ட,
மிக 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 பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன்.
அதான் எத்தனை மிக வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம், அத்தனைக்கும் அவ்வளவுக்கும் கீழான ஒரு அப்படின்னு தான் சொல்றாரு.
ம் அவர் என்ன ஆண்ட ஜாதி பெருமை என்னைக்கா பேசியிருக்காரா? இல்ல கலைஞர் என்னைக்காவது ஆண்ட ஜாதி பெருமைன்றத பேசியிருக்காரா?
இல்ல அதுதான் ஒரு ஓப்பன் டிபேட்ல ஒருத்தன் வந்து இப்படி வந்து கலைஞர்னா அவருடைய தொழிலும் அந்த அதுதான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு ஒருத்தன் ஓப்பன் டிபேட்ல பேசி ஒரு சாதியை இழுக்க முடியுதுன்னா, அது தமிழ்நாடு மாதிரியான ஒரு ப்ரொக்ரெசிவான ஒரு ஸ்டேட்லேயே இந்த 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 பேச்சு பேச முடியுதுன்னா, அப்போ வட மாநிலங்கள்ல எல்லாம் என்ன நடக்கும்?
ம் ம்
ம்.
திராவிட வெளிச்சம் படாத பல்வேறு மாநிலங்கள் இருக்குது.
ம்
இந்த ஐடியாலஜியோ இந்த இதெல்லாம் வேலை செய்யாத இடங்கள்லாம் பல இடங்கள் இருக்குது. அங்கெல்லாம் என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்?
அவரே சொல்லனா அவங்க கேஸ்ட்டை வந்து இவங்களால கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? அவர் சொன்னதுதான் மேடையில நான் வந்து என்னை துண்டு போட்டுட்டு வந்து நான் நாதஸ்வரம் ஊத சொன்னாங்க, துண்டை கீழே இறக்கி விட்டுட்டு இடுப்புல கட்டிட்டு அதெல்லாம் முடியாது, அன்று முதல் அந்த இசைவாத்தியத்தை நான் தொடவில்லை, இப்போது வரையும் தொடவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சுயமரியாதை.
ம் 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 ம். இல்லை, இன்னொன்று என்னன்னா, அது அந்த அந்த எந்த தொழிலும் வந்து மோசமான தொழில் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் அதை சொல்லக்கூடிய இடம்னு ஒன்று இருக்குல்ல. அவன் வந்து குலத்தொழில்னா நான் வந்து அது அப்படிதான் நினைக்க தோணுது.
வாசுதேவன் அவன் குலத்தொழில் செய்கிறானா?
அப்ப கூக்கா மானியம்ன்ற
இல்லை இல்லை, அவன் தான் மணி ஆட்டிக்கிட்டே வரானா? விவாதத்தில் வந்து கையில் மணி வச்சு ஆட்டிகிட்டு இருக்கிறானா?
இல்ல இல்ல
ம்.
கேட்போம் இல்லை.
கூக்கா மானியம் வந்து குலத்தின் அடிப்படையில் தானே பெற்றானுங்க அப்படின்னு நம்ம
ம்.
இல்லைங்க, நீங்கள் இல்லை, அப்படி பார்த்தா அதான் சொன்ன மாதிரி பார்ப்பனர்கள் வந்து புரோகிதத்தை தவிர வேறு எதுவும் செய்யக்கூடாது.
சொல்லலாமா?
அதிகபட்சம் வந்து விவசாயம் பண்ணிக்கலாம்.
ம்.
ம்
விவசாயத்தையும் கூட வந்து விவசாயத்தை யாரோ பண்ண வச்சுட்டு வீட்டில் உட்காந்துட்டு தான் இது பண்ணிக்க முடியும். அந்த இதுக்கு கூட போய் வயற்காட்டில் கூட போய் நிற்கக்கூடாது.
ம்.
அதுதான் வந்து அவங்களுடைய மனுதர்ம சாஸ்திரம் படி வந்து வயல்காட்டில் கூட போய் நிற்கக்கூடாது.
கடல் தாண்டி செல்லக்கூடாது. ம்.
ஏன்னா சூத்திரன் கால்பட்ட இடங்கள்ல கூட போய் நிற்கக்கூடாது.
ம்.
இவர் வயல் வச்சிருக்கலாம், அதில் வரக்கூடிய வருமானத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம், அதை வந்து சாப்பிடலாம், அவ்வளோதான்.
ம்
இதுதான் அவனுடைய இதுதான் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது நீ வந்து டாக்டர் ஆகிற, இன்ஜினியர் ஆகிற, நோயாளிகளை வந்து
வெளிநாடு பறக்க கூடாதுன்னு இருக்கு, வெளிநாடு போற.
ம்.
போகிற, இல்லை நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கிற, உடலை கிழிக்கிற, தைக்கிற, ஊசி போடுற, தொட்டு வைத்தியம் பார்க்குற, இப்போ இவ்வளவும் வந்து ஒரு உங்களுக்கு தேவைன்னா ஒரு அதிக ஒரு இதான ஒரு விஷயம்னா எது ஒரு நவீனத்தில் வருதோ அதில் இது இப்போ முதன்மை பெறக்கூடிய ஒரு தொழிலோ அந்த தொழிலில் பூரா நீ போய் உட்காந்துக்கிற, ஹெச்ஆராக போய் உட்காந்துக்கிற, நிறுவனங்களில் எல்லா இடத்துலையும் போய் உட்காந்துக்கிற, நீ இப்படிலாம் செய்கிற.
ம். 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 மாட்டை அறுத்து ஏற்றுமதி பண்ணுற.
ஆமாம், ஒரு மதம் மாறக்கூடிய ஒரு கன்னியாஸ்திரி ஆனால் கூட முதல் பாப்பாத்தி தான் கன்னியாஸ்திரியாரா தமிழ்நாட்டில்.
ம்.
இப்படி தான் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து முதல் அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு பாப்பானா தான் இருக்கான்.
அவங்க தான். ம்.
ஆனால் நீ வந்து வந்து இன்னமும் வந்து தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு கலைஞரை வந்து சாதி சொல்லி பேசக்கூடியதெல்லாம் வந்து உனக்கு இருக்குன்னா அந்த திமிரை எப்படி கரைப்பது, அந்த கொழுப்பை எப்படி கரைப்பது அப்படிங்கிற ஒரு வைத்திய முறையும் இருக்குதா இல்லையா?
ம்.
ம்
நிச்சயமா இருக்குது, நிச்சயமா இருக்குது.
சமூக வைத்திய முறை. அதை தான் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் கையில் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு நீதிபதி வந்து சொல்றாரு, இந்த சொல் எழுதாத பெரியாருடைய சிலையில் எழுதாத ஒரு விஷயத்தை சொல்லி போட்டு
ம்
ம்.
தீர்ப்பளிச்சிருக்காரு. இப்போ அவர்
இல்ல வெளிப்படையா சொல்லுவோம், கனல் கண்ணன் வழக்கில் கனல் கண்ணனுக்கு ஆதரவாக என்கேஜ் ஆன வழக்கறிஞர் ஸ்ரீரங்கத்துக்கு எதிராக உள்ள கோபுரத்துக்கு எதிராக உள்ள பெரியார் சிலையில் கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை தொழுகிறவன்
ம். கடவுளை நம்புகிறவன்
கடவுளை
நம்ம காட்டு மிராண்டி, தொழுகிறவன் முட்டாள், அதை பரப்புகிறவன் அயோக்கியன், இப்படிலாம் இருக்கு.
காட்டுமிராண்டி.
இதனாலதான் என்னோட பெட்டிஷனர் திருவாளர் கனல் கண்ணன் அவர்கள் வந்து ப்ரொவோகேட் ஆகி அப்படி சொல்லிவிட்டாரு அப்படின்னு.
ப்ரோவோகேட்டர்.
அந்த சிலைக்கு கீழே அது மாதிரியான வாசகங்கள் கிடையாது கிடையாது.
சிலைக்கு கீழே அது மாதிரி இல்லை, இதுவே நம்புது.
ஆனா நீதிமன்றம் அதை நம்புது.
அதுதான் நீதிமன்றம் நம்புது மட்டும் இல்லாம அதனால அவர் வந்து இது பண்றது தப்பு கிடையாது.
ம்
ஒரு குறிப்பிட்ட அவர் தூண்டுதலாக அந்த வசனம் வந்து தப்பு கிடையாதுன்னு சொல்லி பேசுறாங்க. பெரியாரை எடுத்தோம்னா நம்ம வந்து அவரு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அவர் பேசக்கூடிய விஷயங்களை அவர் வாழும் காலத்திலே அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவர் வாழும் காலத்திலே அவர் நீதிமன்றத்தில் போய் அவரே வழக்கறிஞர் எல்லாமே வாதாடி வென்று தான் வந்திருக்காரு.
ம்
சிறை தண்டனை கொடுத்தா கூட ஏற்றுக்கிட்டு தான் போயிருக்காரு. அதனால அவருடைய கொள்கையில உங்களுடைய துப்பாக்கி முனைகளை வைத்தோ அல்லது சட்டங்களை வைத்தோ நீதிமன்றங்களை வைத்தோ வந்து அவர் கொள்கையெல்லாம் மாற்ற முடியாது, அவரை வந்து இது பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
அவர் யாருக்காக பேசுனான்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
அவர் யாருக்காக பேசுனாங்களோ.
இல்ல அந்த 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 தீ அந்த
அதனுடைய விளைவுகள் என்ன? அதனுடைய விளைவுகள் என்ன? அது வந்து கெட்டதா போச்சா நல்லதா போச்சா?
அந்த
நல்லதா போச்சுங்கிறதுனால பெரியாரை நீங்க எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க.
ஐயா மருந்து கொடுக்குறோம், மருந்து கசப்பா இருக்குது, ஆனா மருந்தினுடைய வேலை என்ன?
ம்
ம்.
என்ன நோயை குணப்படுத்துவது.
நோயை குணப்படுத்துவது.
அதுக்கு அவர் பெரியார் வந்து கசப்பு மருந்து கொடுக்குறாரு, மற்றவர்கள் கசப்பு மருந்து வந்து மாத்திரையா மாத்தி அதுக்கு மேல இனிப்பு தடவி கொடுப்பாங்க.
ம்
அது ஒரு சிகிச்சை முறை.
என்ன பிரச்சனைனா உலகத்திலேயே ஒரு நாத்திகரை ஆத்திகர்களுக்கும் ஏத்துக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்குது.
அந்த
ஒண்ணும் இல்லைங்க, இந்த படம் வந்துருக்கு பாருங்க, மெய்யழகன் படம். அந்த படத்தினுடைய இயக்குனர் பேசியிருக்காரு, அந்த கிளிப்பிங்ஸ் கூட போடலாம்.
ம்.
தமிழ் மக்களே அப்படிதானே. இப்போ நம்ம எந்த அளவுக்கு முருகன் கோயில் போறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பெரியாரையும் நம்ம கொண்டாடுறோம். லிட்ரலா வந்து அவர் தான் நமக்கு குலசாமி மாதிரி.
ம்.
அவர் வந்து ஒருத்தர் கேட்கிறாரு அவர்கிட்ட, எப்படி நீங்க பெரியாரையும் முருகனையும் ஒரே இடத்துல வைக்கிறீங்க? ஏன்னா ரெண்டு ஐடென்டிங்க, தமிழோடைய ஐடென்டி முருகன், ரெண்டு முக்கியமான ஐடென்டி தமிழ்நாட்டு தமிழர்களுடைய ஐடென்டின்னு பார்த்தோம்னா முருகனை வந்து தான் நம்ம வந்து எல்லோருடைய இதுலையும் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம், தமிழர்களுடைய அடையாளமாக முருகன்.
ம்.
விநாயகர் திணிப்பே வந்து 50க்கு 50களுக்கு அப்புறம் தான்.
ம்.
பக்கத்துல பெரியார் போட்டோ, ரெண்டு போட்டோவுக்கும் மாலை போட்டிருக்கு, பொட்டு வச்சிருக்குது. இது எப்படி ஒரு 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 வீட்டுல சாத்தியமா அப்படிங்கும்போது எங்கள் தமிழர்களுடைய ஜீனில் பெரியார் கலந்து விட்டார். படத்தினுடைய இயக்குனர் பேசுறாரு, படத்தினுடைய இயக்குனர் சொல்றாரு, தமிழர்களுடைய ஜீன்ல பெரியார் இருக்காரு, இங்க எப்படி வந்து சாத்தியமாகுது?
ம்.
அதுதானே ரொம்ப முக்கியம். ஏன் பெரியார் ஜீன்ல கலந்தாரு? ஏன்னா அவங்க வந்து கேட்கக்கூடிய கேள்வி இது எது நடந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இவங்க செஞ்சு வச்சிருக்கக்கூடிய எல்லா சூழ்ச்சிகளையும் அந்த அந்த நெட்டை வந்து அறுக்கக்கூடிய ஆற்றல் வந்து தமிழர்களுக்கு இருக்குது. அந்த ஆற்றலை வழங்கியது யாரு? பெரியார். அதனாலதான் ஒரு படத்துல, அதுவும் பெரிய முழுமையா அது பெரியாரிசம்லாம் பேசக்கூடிய படம் கிடையாது, ஆனாலும் கூட அந்த படத்தினுடைய இயக்குனர் வச்சிருக்காரு.
படம் கிடையாது.
அவர் பேட்டியில சொல்றாரு தமிழர்களுடைய ஜீன்ல அது இருக்குன்னு. ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் அது. இப்படி வந்து ஒரு இருக்கக்கூடிய சூழல்ல நீதிமன்றங்கள்ல வழக்கறிஞர்கள் சொல்லக்கூடிய இதை கேட்டுக்கிட்டு அதை பற்றி ஆய்வறியாமல், அது இன்னும் சொல்ல போனா ஜிமெயில போட்டாலே ஸ்ரீரங்கம் பெரியார்னு போட்டா வரக்கூடிய ஒரு படத்துல
இல்ல அந்த வழக்குல அவர் என்ன இன்னொன்னு என்ன சொல்றாரு நீதிபதினா, இப்போ கனல் கண்ணன் சொன்னனால என்ன லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ நடந்துற போகுது,
ம்.
யாரும் உடைச்சிட்டாங்களா பெரியார அப்படின்னா edapadi ஆட்சி நடக்கிற வரைக்கும் உடைச்சிட்டு தானே இருந்தாங்க.
ம் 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 பெரியார் சிலை மீது
பெரியார் சிலை
என்னைக்கு முத்துவேல் கருணாநிதி, அதான்
சந்தனம் பூசுவது எல்லா வேலையும் நடந்தது.
இல்ல இல்ல அப்ப அப்ப அப்ப
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ அன்னையில இருந்து ஒருத்தனுக்கும் கூட வந்து தொடர்றதுக்கு துணிச்சல் இல்லை.
அதை வந்து ஒரு இல்ல இல்ல
இல்லை அப்ப edapadi யை இழிச்சு தானே உடைச்சிட்டே இருந்தாங்க.
edapadi பீரியட்ல உடையும் போது இப்ப எல்லாம் விடியா திமுகன்னு பேசுற பழனிசாமி அவர்கள் வந்து வாயவே திறக்கல. அப்ப வந்து இல்ல
இல்ல அதுல அவங்க போற போக்குல எம்ஜிஆருக்கும் வேற காவி அடிச்சு, அவன் ஆல்ரெடி அவன் காவி தாண்டா.
ஆமா அப்ப இருந்த இளைஞரணி செயலாளர் இப்ப இருக்கிற டெபுட்டி சிஎம் என்ன சொன்னார்னா, நீ சொல்லிட்டு வாடா, இப்படிதான் போட்டிருந்தார், நீ சொல்லிட்டு வா, நீ வெயிட் பண்றோம், எங்களை மீறி வந்து தொடு,
ம் நீ சொல்லிட்டு வா, நீ சொல்லிட்டு வா, நாங்கள் இப்போ வெயிட் பண்ணுறோம். ம்
இருட்டுல எதுக்கு திருடன மாதிரி வந்து உடைச்சிட்டு போற அப்படிங்கிறதா இருக்குது.
ம் வா, வெளிச்சத்துலேயே வா, பார்த்துப்போம் பார்த்துப்போம்.
வெளிச்சத்திலே வா வா போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ற லாங்குவேஜில் தான் இருந்தது.
இல்ல அதுதான் இப்ப அந்த ஒரு வாக்கியம் நீதிபதி சொல்றாரு, இதனால வந்து யாரும் வந்து பாதிக்கப்படல, எந்த சிலையும் தகர்க்கப்படல அப்படின்னா இவருடைய சொன்ன அந்த சொற்களுடைய நோக்கம் என்னங்கிறது நமக்கு புரியல.
பாதிக்கப்படல.
இன்னொன்னு, ஒரு வழக்கறிஞர் சொல்றாருன்னா, ஒரு விஷயம் வைக்கிறாருன்னா அதை குறைந்தபட்சம் வந்து அதை ஏதாவது ஒரு இதோட எடுத்துக்கணும். அவர் சொல்றதுக்கு பூரா
இல்லை, அதோட பின்னணி என்னன்னா, திரிபுரால ஆட்சி மாற்றம்.
ம்
திரிபுரால ஆட்சி மாறினதுமே அங்கே இருந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் நிறைய லெனின் சிலைகளை வச்சிருந்தது.
லெனின் சிலைகள்
ம்
எப்படி ரஷ்யாவில் வந்து கம்யூனிசம் முடிஞ்ச பிறகு லெனின் சிலைகளை உடைச்சாங்களோ அது போல திரிபுராலையும் சங்கிகள் அந்த வேலையை செஞ்சானுங்க.
ம் ம்
செய்யும்போது இங்கே தமிழ்நாட்டில் இருந்த சங்கிகள் அங்கு லெனின் சிலையை உடைச்ச மாதிரி இங்கே பெரியார் சிலையை உடைப்போம் அப்படின்னு சொன்னானுங்க. சொன்னது வந்து வெறும் வாய் வார்த்தையை தான் சொன்னானுங்க.
ம் எச் ராஜா தாங்க ஆரம்பிச்சு வச்சது.
அவங்களால வந்து செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. அது
எச் ராஜா தான் ஆரம்பிச்சு வச்சது. எச் ராஜா எந்த சிலைக்கு முன்னாடி போய் நிற்கவே மாட்டாரு. எச் ராஜா தூண்டி தான் விடுவாரு.
ஆமாம், தூண்டி தான் விடுவார்.
அவர் வந்து தான் ஆரம்பிச்சு வச்சாரு. அது மாதிரி இங்கேயும் நடக்கும்னாரு. நீ அதாவது என்ன சொல்றது, நீ சோத்துல உப்பு போட்டு சாப்பிடணும்னா ஒரு சிலையை தொட்டு பாரு, அந்த மாதிரி தான் சொல்றேன்.
உனக்கு ஆன்மா இருந்தால் வந்து பாரு அப்படின்னு சொல்லி சவால் விட்டாங்க.
சொல்லிட்டு வா.
தேதியை சொல்லிட்டு வா. திருடை மாதிரி இரவுல வந்து போறது, மாட்டிக்கிட்டா பைத்தியம்னு சர்டிபிகேட்டை காட்டுறது,
இப்போ பெரியார் வந்து
ம் இப்போ எச் ராஜா அப்படி தானே தப்பிச்சிட்டு இருக்காரு.
இந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க edapadi. அதான்
இப்போ பெரியார் வந்து விநாயகர் சிலையை உடைச்சாருன்னா அவர் காசு வாங்கி நாள் குறிச்சு உடைச்சாரு.
ஏங்க அதே தாங்க அவங்களும் பண்றாங்க. அவங்களும்
அவங்களும் பிள்ளையார் சக்தி அன்னைக்கு விநாயகர் தான் உடைக்கிறாங்க,
உடைக்கிறாங்க, மிதிக்கிறாங்க, கிட்டத்தட்ட புரூட்டலி என்னென்ன பண்ணணுமோ அவ்வளோ பண்றாங்க, போடுறாங்க, எல்லாம் பண்றாங்க.
சாக்கடையில போடுறாங்க. ம்
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் அவர் வந்து இன்னும் இன்னும் கூடுதலா சிவியரா கூட பேசியிருக்காரு.
ம்
இது இந்த இந்த கடவுள்களை வைத்து தான் மனிதர்களை உள்ள அனுமதிக்காத, எல்லா மனிதர்களையும் அனுமதிக்காத பால் பேதம் பார்த்து தான் நான் உள்ள அனுமதிப்பேன், என்னை வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கோயில் சொல்லுதுன்னா அந்த கோயில் உள்ள சிலையை உடைச்சி ஜல்லி போட்டு ரோடு போடலாம், அந்த சிலை அதுக்காக பயன்படட்டும்னு சொன்னவர் தான்.
ம் ம்
எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனவர் தான். ரைட்டு, ஓகே, அதெல்லாம் ரைட்டு. நீ சொன்ன இந்த தீர்ப்பு எப்படி ப்ரொவோக் பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா?
ம்
இந்த கேள்வி நாளைக்கு வந்து அப்பீலுக்கு போகும்போது அது வைக்கப்படும், பேசப்படும், எல்லாமே செய்யப்படும்.
ம் ம்
அப்போ வந்து நீங்க இவர் யாருக்காக சொன்னாரு அப்படிங்கிறதும் இருக்குது.
இப்போ எந்த ஒரு துறையிலையுமே கீழே இருக்கக்கூடிய அதிகாரி ஒரு தவறு செஞ்சுட்டா மேலதிகாரி அதை திருத்துறது, அந்த குறிப்பிட்ட தவறை செய்த அதிகாரிக்கு வந்து மெமோ கொடுக்கறது, இது மாதிரியான ஒரு மெத்தட் இருக்குது. நீதித்துறையில் அது கிடையாது. அதனால் இஷ்டத்துக்கு யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்
என்ன வேணாலும் பண்ணலாம்.
இப்ப இந்த வழக்கை
வந்துட்டு இருக்கு.
இல்ல, இந்த ஒரு வக்கீல் வந்து ஒரு சொல்ற ஒரு ரிசன், குற்றம் சாட்டப்பட்டது அரசு ஒருத்தர் மேல குற்றம் சாட்டப்பட்டு ஒரு வழக்கு குற்றம் சாட்டப்பட்டு விசாரணை நடக்குதுன்னா எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் ஒரு விஷயத்தை சொல்றாரு, இந்த மாதிரிலாம் வார்த்தை இருந்துச்சுங்க, அதனாலதான் ப்ரோவோக் ஆயிட்டார் எங்கால, இல்லை அதை பார்த்தோன்னே கொஞ்சம் மெண்டல் ஆயிட்டாருன்னு சொல்லி அவன் சொல்றான்.
ம்
ஆனா அந்த அது உண்மையாங்கிறத வந்து சோதிக்கணுமா இல்லையா? அது உண்மையான ஒரு கிளாரிஃபை பண்ணணுமா இல்லையா?
இந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒன்றுமே கிடையாது. கனல் கண்ணன் ஒரு பைத்தியம், அந்த ஆளுக்கு மனநிலை சரியில்லை, ஒரு பைத்தியம் இப்படி தான் பேசணும்னு சொல்லி நீ விடுதலை பண்ணு, பிரச்சனையே கிடையாது, ஏற்றுக்கிறோம்.
ம் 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 ஏத்துக்கிறோம்
ஆனால் இல்லாத ஒன்றை இருக்கிறதா சொல்லி, இருக்கிற ஒன்றை இல்லாததா சொல்லி இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்குறப்போ நீதிமன்றங்கள் மீது மக்களுக்கு என்ன ஒரு மரியாதை இருக்கும்?
சொல்லி சொல்லி அதுதான்.
இல்ல இப்போ இந்த கோர்ட் வந்து இப்போ இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சுன்னா கனல் கண்ணனுக்கு என்கேஜ் ஆன வழக்கறிஞருக்கு 7 வருஷம் வரையும் தண்டனை உண்டு.
ம்
அப்படியா?
ஆமா,
ம்
ஓ
தப்பான இது நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு வந்து உண்டு.
தவறான தகவல் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காப்ல இல்லை?
ம் சரி, அவருக்கு உண்டு.
தமிழ்நாடு அரசாங்கம்
அவ்வளோதான், அவ்வளோ அவருக்கு மட்டும் தான் உண்டு.
எதையுமே ஆராயாமல் ஒருத்தர் தீர்ப்பு சொன்னவங்களுக்கு என்ன உண்டு?
அது ஒன்றும் பண்ண முடியாது.
குமாரசாமி எப்படி தப்பி கால்குலேட்டர் மிஸ்டேக்னு சொல்லிட்டு போனாங்களோ அப்படி போக வேண்டியதான்.
ம்
இதுக்கு முதல்ல வந்து இந்திய அளவில் வந்து கொண்டு வரணும்.
ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரணும்.
ஏன்னா ஒருத்தனுடைய வாழ்க்கையவே இப்போ இது பண்ணக்கூடிய இடம் இல்லையா அது.
ஆமாம்.
ஜுடிஷியரி இம்யூனிட்டியை தான் நம்ம
எல்லா பேரும் சவுக்கு சங்கர் மாதிரி வந்து 8 கோடி ரூபா செலவு பண்ணி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் பல்வேறு நீதிபதிகளை ஒரு நாளைக்கு 16 லட்ச ரூபா வாங்கக்கூடிய நீதிபதிகளை, அதான் எல்லாருக்கும் அந்த மாதிரி முடியுமா?
ம் அது செலவு பண்ணுறதுக்கு வேலுமணி இருந்தார் சவுக்கு சங்கருக்கு. ஆ
இல்ல ஜுடிஷியரி இம்யூனிட்டியை தான் நம்ம பார்த்துட்டே இருக்கோமே. சோசியல் ஜஸ்டிஸ் சார்பாக வாதாடுற திரு வில்சன் அவர்கள், அதாவது விவசாய மசோதா சட்டங்களுக்கு வந்து தடை வாங்கிய வில்சன்
ம்
ம்.
அவர்கள், ஓபிசி கோட்டா, இந்த ஆல் இந்தியா கோட்டால 27% உறுதி செஞ்ச
ஏங்க அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? முதல் முறையா அவர் பண்ண அந்த ஆண்டு அமுல்படுத்தப்ப 4500, அடுத்த முறை வந்து 4800, இந்த ஆண்டு வந்து 5000 சில்லற.
ஹைட்ரேட்டிவா இன்க்ரீஸ் இப்படி
அது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஓபிசிகள் உயர் படிப்பு, மருத்துவ உயர் படிப்பு போகக்கூடிய இந்தியா முழுக்கங்க.
தமிழர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும்.
நம்ம ஏன் விபிசிக்கு இங்கே கொண்டாடுறோம்? விபிசி ஒரு இந்தியாவுடைய பிரதமராக இருந்தார். அவர் இருந்த காலத்தில் மிக குறைவான நாட்கள் தான் இருந்தார். இருந்த காலத்துல வந்து மண்டல் கமிஷன் அமுல்படுத்தினார். அதனால் ஆட்சி இழந்தார். ஆனா அவர் செய்த காரியம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஓபிசிகள் பயன்படுறாங்க. ஆனா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஓபிசிகள் எவனும் நன்றி கடன் செலுத்தல. தமிழர்கள் நம்ம தான் வந்து மெரினால வந்து செலவழிக்கிறோம், செலவழிச்சு அவருக்கு நன்றி கடன் செலுத்துறோம். இது மாதிரி வந்து நம்ம இந்தியா முழுக்க நாம் வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஓபிசிகளுக்காக நம்மளுடைய வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்களை வைத்து வழக்காடி திமுக பெற்றுக் கொடுக்குது.
திமுக வந்து பெற்று தந்தா அவருக்கு வந்து don't think that if you are MP you don't have a horns அப்படின்னு சொல்றதுன்னா என்ன அர்த்தம்?
Don't do gimmicks.
ம்
ஜிம்மிக்ஸ்ன்றதெல்லாம் எந்த வகையில நாகரிகமான மொழி?
ம்
உனக்கு கொம்பு இல்லைன்னு சொல். ஆமா, அந்த உண்மையே சொன்னா வில்சன் அவர்களுக்கு வந்து கொம்பு இருக்க தான் செய்யணும் இல்லையா?
ம் இல்லை, அதை ரெக்கார்ட் பண்ணி வெளியில் அனுப்புறது இதெல்லாம் என்ன ஒரு நீதிமன்றம் செய்கிற வேலையா அது?
இல்லை, அதை பாஜகவினுடைய ஐடி விங்க வந்து இது பண்றாங்க. அதை வந்து உடனடியாக அவர்கள் தடுத்து நடத்தணும், அல்லது விமர்சனம் யாரெல்லாம் வந்து பகிர்றாங்களோ அவங்க மீது வழக்கு போடணும்னு
ம்
இன்னைக்கு பார் கவுன்சில் வந்து அந்த நீதியரசர் மீதே வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கு.
சொல்லணும்.
ம்
ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி தான் இது மாதிரி ஒரு நீதிபதிகள் வந்து இது மாதிரி வந்து வழக்குக்கு தேவையில்லாத கமெண்ட்ஸை அடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு.
ஏங்க வழக்கறிஞர்களும்
இல்ல, அதே நீதிபதி தான் வந்து டீன் வழக்கு.
நடிகர் விஜயோட வழக்கில் நம்ம பார்த்தோம், அப்பீலுக்கு போனாங்க, அந்த நீதியரசருடைய கமெண்ட்ஸ் எல்லாம் தூக்குனாங்க.
ம் ம்
இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அப்பீலுக்கு போய்
இல்லை, எம்ஆர் ராதாவோட ஒரு சேயிங் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. 10 வருஷம் வந்து கொலைகாரன் கொள்ளைக்காரன் திருடனுக்கு பூரா வந்து ஆதரவாக வழக்காடி விட்ட ஒருத்தருக்கு வந்து 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி நீதிபதி பதவி கொடுக்குறாங்க, அவன் எப்படிடா நீதி கொடுப்பான் அப்படின்னு எம்ஆர் ராதா நாடகத்துல கேட்ட ஒரு சேயிங் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இப்போ ஞாபகத்துக்கு வருது.
ம் ம்
ஏன்னா ஒருத்தர் சொல்லிட்டாருனாலே வந்து அவங்க வழக்கறிஞர்கள் சங்கம் என்ன சொல்றாங்க, நாங்களும் நீங்களும் வேறு வேறு அல்ல, எங்களை விட நீங்கள் உயர்ந்தவர்கள் அல்ல.
ம்
ஒரு வழக்குல வந்து இருதரப்பு வாதாடுறோம், உங்கள்கிட்ட வந்து அதனுடைய அந்த இது இருக்கு, உங்களுக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய அதிகாரத்தை ஒரு அரசு வழங்கி இருக்குது.
மெரிட்ஸ்.
நாங்கள் வந்து 3 தரப்பு இருக்கு, குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய தரப்பு ஒன்று, குற்றவாளிக்கு எதிரான தரப்பு ஒன்று, இது நீதிபதி தரப்பு ஒன்று, 3 தரப்பு இருக்கு. இந்த 3 பேர்ல வந்து இறுதி தீர்ப்பு சொல்லக்கூடிய அதிகாரம் மட்டும் தான் உங்களுக்கு இருக்கே தவிர 3 பேருமே வழக்கறிஞர்கள் வந்து அடிப்படையில் அப்படிங்கிறத வழக்கறிஞர்களுடைய அந்த சங்கம் சொல்லக்கூடிய விஷயம் அது.
இந்த பார் கவுன்சில் சொல்லியிருக்கக்கூடியது.
அதானே உண்மை. அப்ப நம்ம இவருக்கு மட்டும் வந்து வில்சனுக்கு கொம்பா முளைச்சிருக்குன்னு கேட்டா கேட்டவருக்கும் அதுவாங்கிற மாதிரி.
ம் திருப்பி கேட்டால் நல்லாவா இருக்கும்?
அடுத்ததா வந்து பேட்டி கொடுக்கும்போது
ம்
எய்ம்ஸ் மெடிக்கல் காலேஜை எங்க ஐயா அன்புமணி தான் கொண்டு வந்தாரு.
இந்த கண்ணுல கட்டடத்தை முதல்ல காமிங்கடா, இல்லாத ஒண்ணுத்துக்கு எத்தனை பேர் சொந்தம் கொண்டாடுவீங்க?
நீ நீ அப்ப அப்ப
இல்ல ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ராமசீனிவாசன் இருக்கார்ல, அவர் போய் இப்படியே இது எடுத்தாரு, பாத்துக்குங்க இதுதான் எய்ம்ஸ் என்னமோ சொன்னாங்க, பாருங்க வேலை ஆரம்பிச்சாச்சு, கட்டடம் கட்டி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி.
நீ எப்போ சொன்ன, எப்போ கட்டிட்டு இருக்கிற?
டேய் கிளவி குமரி கிளவி ஆனதுக்கு அப்புறம் நீ வந்து கல்யாணம் பண்ணி வச்சு என்ன பிரயோஜனங்கிற மாதிரி தான் இருக்குது. இதுல என்னன்னா அவர் வீடியோ எடுத்த அடுத்த நாள் அந்த அல்ட்ராடெக் இருக்காங்க எல்என்டி, அவங்க வணக்கம் போட்டு கிளம்பிட்டாங்க.
ஆமா ஆமா. ம்
எங்களால வந்து இது பண்ண முடியாது, நீங்க கோட் பண்ணதுக்கு வந்து எங்களுக்கு இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இப்ப மறுபடியும் வேலை, அந்த வேலை நின்று போச்சுங்க.
ம் ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி கொட்டேஷன் கொடுத்துருப்பாங்க, எஸ்டிமேட் கொடுத்துருப்பாங்க.
இப்ப அந்த வேலை நின்று போச்சு. ஒரு என்னைக்கு போய் வீடியோ எடுத்து வெளியில விட்டாரோ அதோட நக்கிட்டு போயிடுச்சு.
இப்ப அதை வந்து எல்லாரும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க.
சரி.
ஓகேவா? நீ அவன் என்ன கேட்டானா, அப்பெல்லாம் வந்து ஏன் உதயநிதி வந்து செங்கலை தூக்கிட்டு சுத்தல அன்புமணி எய்ம்ஸ் வச்சதுக்கு அப்புறம்?
எப்ப அன்புமணிக்கு எய்ம்ஸுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு?
அதான் சம்மந்தம் இல்லை, அவன் ஏதாவது ஒண்ணு பேசணும்ல பைத்தியம்.
எய்ம்ஸ் லைக் தான் அவர் சொன்னாரு.
ம் அவர் ஓபன் பண்ணது வந்து மதுரை மெடிக்கல் காலேஜ்.
எய்ம்ஸ் மாதிரியான மருத்துவமனையை அதுக்கா அதான் கொண்டு வந்தாரு,
அதை தவிர்த்துட்டு வந்து தேசிய சித்த மருத்துவ கழகம்.
இது அயோத்திதாசர் பேர்ல இங்க தாம்பரத்துல வந்து இருக்கிறது.
அது
ஆமாம்
அதுதான் வந்து
பண்ணாரு.
ஆமாம்,
அப்புறம் அந்த தடுப்பூசிக்கான ஒரு இது கொஞ்சம் கொண்டு வந்தாரு.
கொண்டு வந்தார்.
ம்
அது இப்ப வரைக்கும் வந்து ஒன்றிய அரசுகிட்ட கேட்டு modi மடியில தான் உட்காந்துருக்காரு.
ம் பயன்பாட்டுக்கே கொண்டு வரல இன்னும்.
ம்
பயன்பாட்டுக்கு இப்ப கொண்டு வரலாம்ல. இப்ப நீ வந்து இப்போ நீங்க ஒரு மாநிலங்களவையினுடைய உறுப்பினர் தானே,
ம்.
நீ மினிஸ்டரா இருந்தா 10 வருஷம் ஆயிடுச்சு.
பாஜகவுடைய கூட்டணி இத்தனைக்கும் இல்ல,
10 வருஷத்துக்கு முன்னாடி நீ கொண்டு வந்தது இன்னி வரைக்கும் பயன்பாட்டுக்கு வரல.
பாஜகவோட வந்து பெரிய கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரிய கட்சின்னா நீங்க தானே.
ம்.
ம்.
நீங்க நினைத்தால் அந்த இதை பயன்பாடு கொண்டு வரலாம்ல. உங்க பேரையே கூட உங்களை வச்சே கூட வந்து முதலமைச்சர் கூட்டிட்டு போய் ரிப்பன் வெட்ட வைப்பாரு.
ம். ம்.
அவர் அந்த அவ்வளவு பெருந்தன்மையாளர்.
ஆமா.
செய்யலாமா இல்லையா? கூடாதா?
ம்.
ம்.
இதே மாதிரி கோவிட் மாதிரியான ஒரு திரும்ப ஒரு சூழல் வந்துச்சுன்னா அதை பயன்படுமா இல்லையா?
ம். ம்.
நமக்கு எவ்வளோ கோவிட் காலத்தில் எவ்வளோலாம் வச்சாங்க. நம்ம வந்து நேரடியாக பிடிஆரை வந்து அமெரிக்காவில் உதவி கேட்குறாரு, அவங்க வந்து அமெரிக்காவிலேருந்து ஊசியை தடுப்பூசியை நேரடியாக தமிழ்நாட்டுக்கு அனுப்புகிறவங்க போது ஒன்றிய அரசு தடை விதிக்குது. அதே மாதிரி உலகம் முழுக்க வந்து நம்ம வந்து உதவி கேட்குறோம், நான் அப்படிலாம் கேட்கக்கூடாது, நாங்கள் தான் வந்து என்ன எல்லா உதவியிலும் எங்கள்கிட்ட தான் வரும்,
ஆமா. ம்.
ம்.
நாங்கள் தான் கொடுப்போம்னு சொல்லி தடை விதிக்கிறாங்க. தமிழ்நாடை வந்து உலகளாவிய அளவில் டெண்டர் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டாங்க. உலகளாவிய அளவில் உதவிகள் வரும்போது தடை விதிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க.
நீங்களும் கேட்டு வாங்கக்கூடாது, நாங்களும் உங்களுக்கு செய்ய மாட்டோம்.
அப்போ வந்து நம்ம என்ன கேட்டோம், இங்கே இருக்கக்கூடிய அந்த மையத்தை திறங்கலாம்னு சொன்னோம். அதுவும் அப்போ செய்யலை, இப்போ வரைக்கும் செய்யலை. கோவிட் முடிஞ்சதுக்கு 3-2 வருஷம் ஆகும் போது இன்னமும் செய்யாமல் இருக்காங்க. இப்பயாவது வந்து ஒரு அன்புமணி பேசி அதை திறக்க வைக்கணுமா இல்லையா?
இது அவன் என்ன வாய்ப்பு இல்லை. இப்ப இதனால் அவமானப்பட்ட தும்பிகள் உடனே வந்து என்ன சொல்றாங்க, அது அந்த இந்த இடும்பாவனம் கார்த்தி.
ம் ம்
ஏங்க அவனுங்க இதுக்கு என்னங்க சம்பந்தம்? அவனுங்க ஏதோ ராவணங்குடியில சித்த மருத்துவம் அது இதுன்னு திரியிறவனுங்க.
ம். அதுல என்ன பண்ணியிருக்கான்னா, அவன் என்ன பண்ணியிருக்கான், சாவர்கர் இதுல வந்து கலைஞரோட இதை போட்டு பண்றான்.
இப்போ அதில் ம்
அது அது என்னன்னு உண்மையை போடுறேன்.
ம். ம்.
அதாவது வந்து கலைஞர் வந்து 2002 இந்து என்றால் திருடன் என்று சொல்லிவிட்டு நீதிமன்றத்தில் வந்து மாற்றி சொன்னார்னு.
ம்
என்ன மாதிரி சொன்னாரா?
நான் சொல்லவில்லை அப்படின்னு. அதுல அவர் பேசின ஸ்பீச்சே வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. ரிப்போர்ட் ஆனது என்னன்னா, Periyar EVR, a good man would say a word, Hindu means thief.
ம்
I don't think of Hindu such a demeaning in such a demeaning terms. I do prefer the same terms mean someone steals the heart.
ம்.
உள்ளத்தை கொண்டவர். இது வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாலே ரிப்போர்ட் ஆயிருக்கு.
ம்
இதுக்கப்புறம் அவங்க நோன்னோன தான் அவர் வந்து பனாரஸ் இன்ஸ்டிடியூட்ல உள்ளதை எடுத்து அங்க இந்து என்றால் என்ன இருக்குன்றத காமிச்சாரு. அவர் சொன்னது இதுதான். இவங்க வந்து அவங்க அண்ணா அடி அடி மஞ்ச பொடி போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு நீ வந்து இப்படி பண்றியா அப்படின்னு கேட்போமா மாட்டோமா?
ம். ம். யார் இடும்பாவனம் கார்த்தியா? அது ஏதோ ஒரு பெண் பிரச்சனையில கூட ஏதோ சிக்கிட்டு இருக்கிறார், போட்டோஸ்லாம் வந்துட்டு இருக்கு.
ஆமா. அந்த கட்சியே வாட்ஸ்அப்ல வாழ்ந்து வாட்ஸ்அப்ல வீழ போற கட்சி.
அவரா? Okay okay okay. ம்.
நீ ஏன் இப்படி பொய் சொல்லி புழுவிட்டு திருடிக்கிட்டு இப்படி இருக்க நீனு?
கலெக்ஷனுக்காக தான் திரள் நிதி தான், துளி நிதி.
ஆ ஆ.
துளி நிதிக்காக எதையாவது ஒன்று செய்யறது.
அது என்ன துளி நிதி?
துளி
அது என்னன்னு தெரியல, அவனுக்கு துளி நிதின்னு பேரை வச்சுக்கிறானுங்க.
திரள் நிதி என்னது?
கேட்கறதுக்கே ஆபாசமாக தான் இருக்குது.
திரள் நிதி துளி திட்டம்.
துளி திட்டம்
ஓ.
கேட்கறதே கொஞ்சம் ஆபாசமாக தான் இருக்குது.
லக்கி சொல்லுவோம் உடனே ஒரு மாதிரி நீ பதட்டம் ஆயிட்ட.
அதான் சிறு துளி பெருவெள்ளம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் துளி அப்படின்னு திரள் நிதிக்கு பேரை வச்சிருக்கானுங்க.
ம் ம் ம்
ம்.
பை பை BJPன்னு சொல்லிட்டு நீ ஃபுல்லாக ட்விட்டரில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது.
ம்.
பார்த்தீங்கன்னா பொதுவாக ட்விட்டரில் ட்ரெண்டிங் ஆகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நார்த் இந்தியாவில் இருக்கவங்க கூடிய தான் ட்ரெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க பெரும்பாலான சங்கிகள்ங்கிறதுனால சங்கிகளுக்கு ஆதரவாக தான் ட்ரெண்ட் ஆகும். இன்றைக்கி பார்த்தா பை பை BJPன்னு சங்கிகளே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ம்
ஹரியானாவில் இருக்கக்கூடிய சங்கிகள் நிறைய பேர் காங்கிரஸ்க்கு மாறிட்டாங்க போடுறது.
ம்
மனம் திருந்தி மாறினாங்களா என்னன்னு தெரியல.
தலைவரே மாறிட்டாரு.
ஓ, தலைவரே மாறிட்டாரா?
மாநில தலைவர்
ம்
ஒரே அதாவது 1 மணிக்கு ஒன்று பேசிட்டு 2:30 மணிக்கு போய் காங்கிரஸ் சேர்ந்துட்டான்.
ம் ம் அதான் ஒரு படுதோல்வி அங்கே கிடைக்குங்கிற மாதிரி இருக்கு.
ரிசல்ட்
அதாவது முன்ன எதிர்பார்த்ததை விட.
இல்லை. குறிப்பாக வந்து நீங்கள் பாஜகவினுடைய களம் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து ஒரு 4 ஸ்டேட்டு ரொம்ப பேஸாக இருந்தது.
ம்
ம்
அவங்களுடைய தலைமையகம் இருந்த மாநிலத்தில் கூட இந்த பேஸ் கிடைக்கல.
ம்
ஹரியானா, இமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இந்த 4 மாநிலங்களில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பேஸ் அமைஞ்சது.
ம் உத்தரப்பிரதேசம். ம்
ம்
அந்த பேஸ் வந்து வேறு பிடுங்கிட்டு வருது. இப்போ
ம்
ம் ம்
ஹரியானாவினுடைய தோல்வி என்பது EVK Elangovan சொல்லியிருந்தார், அடுத்த 150 நாட்களுக்கு வந்து பாஜக ஆட்சி அதுக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்லியிருக்காரு இல்லையா?
ம் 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 ம்
100 நாள் ஆயிடுச்சு இன்னையோட.
அதான் ஆமாம், அவர் சொல்லியிருக்காரு இல்லையா?
ம்
அந்த இதுக்கு கிட்டத்தட்ட பக்கத்தில் வரோம்னு தான் நமக்கு தோணுது.
ம்
ஏன்னா இந்த தோல்வி என்பது ஒரு மாநில தலைவர், அதுவும் வந்து ஒரு ஆளுங்கட்சி, இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய
ம்
கரண்ட் கவர்மெண்ட்டும் அங்கே ஹரியானால BJP.
ஹரியானா BJP government, ஒரு மாநில தலைவர் வந்து தேர்தல் முடிகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி வந்து காங்கிரஸுக்கு போறாருன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு சிம்பல்.
ம்
அது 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 காட்டக்கூடிய ஒரு எவ்வளோ கூடிய ஒரு அடையாளத்தை அது காட்டுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்
அதனால வந்து இந்த வீழ்ச்சி 24ல தொடங்கிய, ஆமாம், அந்த வீழ்ச்சி வந்து இனிமேல் தொடர்ந்து பாஜகவை பின்தொடரும் ஒரு நிழலின் குரல் மாதிரி வந்து இந்த வீழ்ச்சியின் குரல் அவங்களுக்கு பின்தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்க போகுது.
தொடருது. நாடாளுமன்ற தேர்தலில் கிடைச்ச வீழ்ச்சி அப்படியே தொடர்ந்துகிட்டே போகுது. ம்
அடுத்து மகாராஷ்டிரா தேர்தல், டெல்லி தேர்தல், எல்லா தேர்தல்லையுமே வந்து தோல்வியுற்று இந்த கட்சி வெகு சீக்கிரத்தில் அவங்க 2ஆக 3ஆக உடைய போறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. அதுதான் வந்து RSSும் உள்ள உட்காந்து பண்ணிட்டு இருக்கு.
modi கையில் குஜராத் BJP மட்டும் இருக்கும்.
ஆமா,
அவர் தமிழ் மாநில காங்கிரஸ் மாதிரி அங்கே குஜராத் BJPன்னு ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு அவர் காலத்தை ஓட்ட வேண்டியதுதான்
BJP வச்சுட்டு ஓட்ட போறாரு.
இல்லை, குஜராத்லேயே மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தான்
modi amitshah.
ம்
சொல்கிறாங்க. நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
ம்
ஓகேவா? இன்னொன்று, ஆந்திராவின் டெபுட்டி சிஎம்.
ஆமாம், அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, சிம்பு தனுஷ், ரஜினி கமல்
ம் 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 ம்
ம்
இந்த மாதிரி அங்கே ஒரு டெப்டி சிஎம் இருக்கிறாரு,
ம்
ம்
அவரை ஏற்று பேசுனோம்னா நம்மளுக்கு இங்கே மாசு கூட நினைக்கிறாரு.
ம்
ஆக்சுவலாக அவனை பார்த்தா இந்தியா முழுக்கவே இன்னைக்கு வந்து ஒரு காமெடி பீஸா பவர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பட்டத்தோட இருக்கிறாப்புல.
ஜோக்கர். ம்
இங்க பவர் ஸ்டார்னா
இங்கே பவர் ஸ்டார்னா நம்மளுக்கு யாருன்னு தெரியும்.
ஏங்க, அவர் உண்மையிலே நல்ல மனுஷங்க. இங்க இருக்க பவர் ஸ்டாரு அவர் வந்து அம்பேத்கர் ரைட்டு.
ம் ம் நம்ம விசிகாலாம் கூட இருந்தார்
ம்
ம்
அவர். அவர் ஓகே. அவர் என்னன்னா சவாலுக்கு கூப்பிடுறாரு.
ம்
சனாதானம் அழிஞ்சு போயிடும்னு யாரும் சொல்கிறது, பார்ப்போமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு.
ம் ம் வெயிட் அண்ட் சி.
இவர் அதை வந்து ரொம்ப அசால்ட்டாக ரிஜெக்ட் பண்ணுறாரு. ஓரமாக உக்காடுறா அப்படிங்கிற மாதிரி
இல்ல இல்ல
டேய்.
டீல் பண்ணுறாரு.
சனாதனத்தை அழிப்போம் என்பவர்கள் அழிந்து போவார்கள்னு சொல்லி அவன் பேசியிருக்கான். அவனுடைய தகுதிக்கு, அவனுடைய அதாவது பதவிக்கு, அவன் இருக்கக்கூடிய பதவிக்கு இது போன்ற சொற்களை பயன்படுத்துவது, ஒருத்தர் அழிஞ்சு போயிருங்கன்னு பேசுறது இருக்குல்ல,
ம் ம் ம்
ம்
இது வந்து திராவிட இயக்கம் பார்க்காது கிடையாது.
ம்
கலைஞர் செத்து போயிடுவாருன்னு உட்கார்ந்து
நான்
ஆ ஆ
இருந்தவங்க இல்ல இல்ல
கலைஞர் இன்னும் பின்னாடி போங்க, பின்னாடி வைக்கம் போங்க, வைக்கம்ல
ஆ
இல்ல
இருந்து ஆரம்பிங்க.
ஆ
இல்ல நம்ம கலைஞர்ல இருந்து ஆரம்பம்.
ம்
ஆ
கலைஞர் செத்து போயிடுவாருன்னு நினைச்சாங்க.
ம்
ஆ
செத்து போனவங்க என்ன, செத்து போகணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் போய் மலர் வளையம் வைத்து விட்டு தான்
வச்சு போனாரு.
கவிதை மழை பொழிஞ்சு
ஆமாம்.
பொழிஞ்சு விட்டு தான் ஐயோ தம்பி மறைந்தாரே அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பேத்துக்கு வந்து வணக்கம் செலுத்தி தான் அவரும் கிளம்புனாரு.
உடன்பிறப்பே ம் ம்
அதே
அதில் எனக்கு தெரிஞ்சு வெளிப்படையாகவே சொல்கிறேனே, சில பேர் வந்து பொது இடங்கள்லேயே வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க கலைஞருடைய அந்த இறுதியை பற்றி, அவங்களுடைய உள்மன ஆசனையை வந்து இது பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அண்ணன் எப்ப சாவான்னு திண்ணை எப்போது காலியாகும்னு
ஆமாம், அந்த மாதிரியான ஆட்கள் செத்தது கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது.
ம்
தெரியாது.
அப்படி செத்தானுங்க.
அதான்
உயிரோட இருக்கும் போதே தெரியலையே.
ஆமாம், உயிரோட இருக்கிற மாதிரி தெரியல.
சரி செத்துட்டாருல நினைச்சிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
நானா
செத்ததுக்கு அப்புறம் தான் ஓ நீ இன்னும் உயிரோட இருக்கியா அப்படிங்கிற ஒரு செய்தியே வெளியில தெரிய வந்துச்சு.
ம் இப்ப தமிழ்நாட்டின் அண்ணா ஆசாரி ஒருத்தர் இருப்பாரு, அவன் தான் பேரு இன்னும் இருக்கானா?
ஆமா, அன்னைக்கு நீ கூட கேட்டியே இன்னும் இருக்காரான்னு, எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு.
அவன் சரி இன்னும் உயிரோட இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
அது மாதிரிதான் நிலைமை இருக்குன்னு வச்சுங்களேன். இது மாதிரி நம்ம பேர் இழப்புன்னா அண்ணாவனுடைய இழப்பு தான். அது கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நோயுற்று அது அன்றைக்கு இருந்த காலகட்டத்துக்கு அன்றைக்கு மருந்து இல்லை, ஒரு அதுக்கு முடிவு இப்படிதாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது ஒரு இது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் புற்றுநோய்க்கான மருந்து இல்லாது ம்
அதற்கு முன்பு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசு தான்.
ம்
பெருசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைக்கம் போறாரு. வைக்கத்துல வந்து
ராஜா யாகம் பண்றாப்ல,
ஆமாம் அங்கிருந்த பாப்பானுங்க பூரா என்ன பண்ணிட்டாங்க, ஐயா ஒரு யாகத்தை போட்டுருவோம் வந்து செத்து போயிருவேன் அப்படின்னு சொல்லி
ம் ம் யாகம் ரிவர்ஸ் ஆகி ராஜா போய் சேர்ந்துட்டாரு.
ஏன்னா பெரியாருக்கு சாகணும்னு சொல்லி யாகம் நடத்துனாங்க.
ம்
யாகம் முடிஞ்சோடனே பார்த்தா வேட்டு போடுறாங்க, பெரியார் ஜெயிலில் இருக்காரு, வேட்டு என்னடா வேட்டு போடுறாங்க கேட்டா ராஜா
ம்
ராஜா செத்து போயிட்டாரு.
போயிட்டாரு அப்படின்னு.
இப்போ பாப்பானுங்க வந்து பெரியார் பேரை சொல்லாம ராஜா பேரை சொல்லி தான் பண்ணியிருக்கிறானுங்க. அந்த சதி திட்டம் நமக்கு இப்பதான் புரியுது.
இல்ல 52லயோ 50 அந்த பீரியட்ல வந்து பெரியாருக்கு நாக்குல வந்து புற்றுநோய் வந்தது. அது வந்து சரியாயிருச்சு.
புற்றுநோய் இல்லை புண்ணு, அவர் புற்றுநோயின்னு பயந்துட்டாரு.
புண்ணு பயந்துட்டாங்க. உடனே இவருக்கு அப்பா சந்தோஷம், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தாரல, இல்லாட்டி கடவுளை எதிர்க்கிற ராமசாமிக்கு வந்து சாமியை திட்டுனாதான் அது வந்துருச்சு
டெய்லி சாமியை திட்டுறாரு வாயில.
ம்
அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் ஒரு 25 வருஷம் நின்று ஆண்டு அனுபவிச்சு தான் போனாரு இல்லையா?
ம்
ஆமா, அதனால இந்த மாதிரி சாபம் விடுறேன் விடுறேங்கிறவனுக்கு வந்து நம்ம வந்து ஒன்றும் செய்ய தேவையில்லை.
ம் ஸ்பார்டன்ஸ் உங்கள் தொழில் என்ன அப்படின்னு கேட்டா ஒரு
ஏதோ ஒரு விபத்துல இங்க வந்து உக்காந்துருக்க.
மலர் வளையம் வைப்பது அப்படி.
மலர் வளையம் வைப்பது, சனாதனத்தை வீழ்த்துவதுன்றது தான் இங்க இருந்து சத்தம் வரும்.
ம்
ஆகவே மீண்டும்
ஒரு விபத்தின் மூலமாக மந்திரி ஆயிட்ட, ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்ட, ஒரு கோட்டைக்குள்ள வந்துட்ட, கொஞ்சம் நாக்கை கொஞ்சம் அடக்கி பேசு அப்படிங்கிறத
ம்
அவன் பேசட்டும்னே, அவன் பேசட்டும்.
நம்மளுடைய ம்
சந்திரபாபு நாயுடுக்கு வந்து ஜெகனை பாக்குறதோட இப்ப இவனை பார்க்க தானே பயமா இருக்கும்.
ம்
ஏன்னா அடுத்து பாஜகவுடைய தலைவர் அவனை தான் கொண்டு வருவாங்க.
உருன்னு வேற இருக்கிறான் பார்க்கறதுக்கு.
அவனா அந்த காரு மேல உட்காந்துட்டு பைத்தியமா வரும்போது எப்படி இவனா ஜெயிச்சான்?
இதுதான் நடந்தது. ஒரு நாய் மட்டும் குறுக்க வந்திருக்கணும் அன்னைக்கு.
சரி, மீண்டும் அடுத்த பூமரில் சந்திப்போம். வணக்கம், பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.